யார் இது? அட நம்ம வாயிசன், வாயிசன் பிரதர், மிஸ்டர் வாயிசன் பிரதர். எப்பா வாயிசனப்பா, நம்ம வாயிசன் பிரதர்ப்பா, இங்க பாருப்பா. ஆ நோய் வணக்கம். என்னண்ணா இது பிக் பாஸ்ல வருவீங்க அப்படின்னு பார்த்தா நீங்க என்னடான்னா சமையலுக்கு சமைக்க வந்திருக்கிறீர்கள். என்ன விஷயம்? என்னங்கோ இது இப்படி ஆச்சரியமா இருக்கின்றது? ஆமாங்க. சோ வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? சோ இந்த வீடியோல நிறைய பேச வேண்டி இருக்கு, கேட்க வேண்டி இருக்கு. நீங்க தான் நமக்கு படிப்பிக்கணும். சில விடயங்கள் புரியாம இருக்கு மக்களே. இந்த வாழைப்பழ காமெடி கூட நமக்கு புரிஞ்சிடும். அண்ணே அதுதான் அண்ணே இது அப்படின்ற மாதிரி நம்ம செந்தில் சார் சொல்ற அந்த காமெடி கூட நமக்கு வந்து கணக்கு போட்டு எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுதான் இது அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த விடயம் மட்டும் நமக்கு புரியல. புரியலன்னு இல்ல, நீங்க சில பேர் புரிஞ்சு கொள்ளுங்க அப்படின்ற ரீதியில நம்ம வந்து இந்த வீடியோல சில விடயங்களை பேச போறோம். பல பேர் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயங்கள். கொஞ்சம் போனை கரெக்டா வச்சுக்கிறோம், சரிங்களா? ஓகே. ஸோ இந்த வீடியோல வந்து ஃபர்ஸ்ட் எத்தனை பேருக்கு இந்த விடயம் தெரியும்? வாகீசன் ராசியா அவர்கள் வந்து இலங்கை யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு ரேப் சிங்கர். அவர் வந்து மிஸ்டர் ஏடிகே அவர்கள் பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் தமிழுக்கு இலங்கையில இருந்து ரெண்டு பேர் வந்தாங்க. அதுல ஒருத்தங்க நம்ம யாழ்ப்பாண பொண்ணு ரைசிங் ஸ்டார் அப்படின்னு விஜய் டிவியே பட்ட பேர் கொடுத்தாங்க. அந்த பட்டத்துக்கு கேட்டது போலயே இப்ப தமிழ் சினிமால கலக்கி கொண்டிருக்காங்க. ஜனனி குணசீலன் மேம் அவர்களோடு சிங்கர் ஏடிகே அவர்களும் பிக் பாஸ் சீசன் சிக்ஸுக்கு வந்தாங்க. ஸோ ஏடிகே அவர்களோட வந்து இவர் வாகீசன் அவர்களுக்கு பழக்கம். ஸோ அப்போ ஏடிகே அவர்களை நம்ம ஃபாலோ பண்ணிக்குள்ள அவருக்கு பக்கத்துல இவர் நின்னாரு. அதுக்கப்புறம் தான் இவரை பத்தி நம்ம அறிஞ்சிக்கிட்டது. ஸோ யாருப்பா இவர் அப்படின்னுக்குள்ள இவர் வந்து சிங்கரு, பாட்டெல்லாம் செமையா பாடியிருக்காரு அப்படின்னு இவரை பத்தி தேடைக்குள்ள இவருடைய பாடல்கள் வந்து, அதாவது இந்த காதல் பாடல்கள், ஃபன் பாடல்கள், அதை சொல்றேன், அந்த பாடல்களை மட்டும் சொல்றேன். அந்த பாடல்கள் வந்து நல்லா இருந்துச்சு, சரிங்களா? அந்த காதல்ல ஒரு பாட்டு பாடியிருப்பார்ல, அது எல்லாருமே ரசிக்கிற மாதிரி, யாரையும் நோகடிக்காத மாதிரி, யாரையும் நோகடிக்காத மாதிரி, யாரையும் நோகடிக்காத மாதிரி நல்லா இருந்துச்சு. பல மீடியா நண்பர்கள் வந்து பாராட்டினார்கள், சரிங்களா? எப்பயுமே வாய்ப்புகள் எப்படிப்பட்டவர்களுக்கு, அதாவது இப்ப சில பேர் வந்து உச்சத்துல இருப்பாங்க. ஆனா சில மாதங்கள், சில வருஷங்கள், சில மாதங்களுக்கு அப்புறம் எங்கப்பா இங்க இருந்த தம்பியை காணோம், வளர்ந்து வந்து ஒன்று இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நினைப்போம். அதாவது யாரையும் நோகடிக்காம எல்லாரையும் நல்ல முறையில தன் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்லுவாங்க, நல்லவங்களை நோகடிச்சா அந்த பாவம் சும்மா விடாது அப்படின்னு. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் பயப்படுறது ரெண்டு பேருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒண்ணு கடவுள், இன்னொன்னு நல்லவங்க அவங்க சாபம், நல்லவங்க சாபம் நாசமாக்கிடும் அப்படின்னு. அப்ப ஒருத்தருடைய மனசை நம்ம தெரிஞ்ச தெரியாம கூட நோகடிக்க கூடாது. அது பாட்டா இருக்கட்டும், அது பாட்டா இருக்கட்டும், பாட்டு வரிகளா இருக்கட்டும், வார்த்தையா இருக்கட்டும் அப்படின்ற ரீதியில. சோ அப்ப யாரையும் நோகடிக்காம எதையும் வச்சு அதன் மூலம் நம்ம வளராம, நம்ம அதன் மூலம் வளர்ற வளர்ச்சி வந்து நிரந்தரமானது. ஏன்னா எல்லாருமே பாராட்டுவாங்க, தம்பி நல்லாரு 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 அப்படின்னு. அதே நேரத்துல சில விடயங்களை எடுத்து அதை ஆயுதமா எடுத்து அதன் மூலம் நம்ம வளர்ந்தோம் அப்படின்னா இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுவோம். ஏன்னா அது நிலைக்காது. சரியா? சரி, சில ஓகே சரி. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் அண்ட் ராசையா அவர்கள் வந்து ஃபேமஸான ஒரு யாழ்ப்பாணத்துல ஃபேமஸான சிங்கர். யூகேல அவருக்கு சில ஆதரவாளர்கள் இருக்கார்கள். அவருடைய பாடல்கள், அந்த காதல் பாடல்கள், ஃபன் பாடல்கள், கோயில் பாடல்கள் அதெல்லாம் நல்லா இருக்கு. அந்த பாடல்கள் நல்லா இருக்கு ரசிக்கிற மாதிரி. சரிங்களா? சோ அப்படி அவருடைய அந்த பாடல்களை நான் வந்து ரசிச்சேன். ஏடிகே அவர்கள் மூலம் அவருக்கு பக்கத்துல இவங்க நின்னாங்க. அதுக்கப்புறம் இவருடைய பாடல்களை தேடி இவரை அறிந்தோம். போன சீசன் எயிட்டுக்கு கூட இவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். நம்ம பிக் பாஸ்ல இவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்குள்ள இவர் வேற ஒரு டிவிக்கு குக்கிங் ஷோ, இப்ப இப்ப நம்ம விஜய் டிவில குக் வித் கோமாளிகள் மாதிரி அதே மாதிரி ஒரு கொப்பி கொப்பி அப்படின்றத விட என்னன்னு சொல்லலாம், கொப்பின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் டிவி தான் உருவாக்குனது ஒரு ஒரிஜினல் அப்படின்னுக்குள்ள அந்த கான்செப்டோட ஒரிஜினல் விஜய் டிவியோட, விஜய் டெலிவிஷனோட. அப்ப அப்ப அதே மாதிரி இன்னொன்னு வருதுன்னா என்னன்னு சொல்லலாம், கொப்பின்னு தானே சொல்லணும். கொப்பி அடிக்கலாம் பாத்தியா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி கொப்பி அடிக்கிற மாதிரி அதே தான் இப்போ குக் வித் கோமாளியையும் அதையும் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா குக் வித் கோமாளி ஒரிஜினல், இது வந்து கொப்பி. ஸோ அப்போ அந்த ஷோல வந்து இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஆனா நல்லா இருக்கு, அதுவும் நல்லா தான் இருக்கு. சரிங்களா? பார்த்தா நல்லா தான் இருக்கு. ஸோ அப்போ அதுக்கு வந்து இவங்க போயிட்டாங்க, குக்கா வந்து போயிட்டாங்க. நம்ம பிக் பாஸ் ஷோக்கு கொண்டஸ்டா வருவாங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள அவங்க குக்கா வந்து போயிட்டாங்க. போன வாரம் தான் முதலாவது எபிசோட் வீக்கெண்ட் எபிசோட்ல டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. நீங்க அந்த ஷோ என்ன அப்படின்னு அறிந்து கொள்ளணும்னா வாய்ஸ் அண்ட் ராசையான்னு யூடியூப்ல அடிச்சு போட்டு ரீசன்ட் வீடியோஸ் போட்டீங்கனாலே அந்த வீடியோஸ் அதுகள் வந்து வரும். அதுக்கு அப்போ அதை பார்த்தீங்கனாலே அது என்ன ஷோவு, என்ன டிவி, என்ன நிகழ்ச்சி, எப்போ போடுறாங்க, எப்போ பார்க்கணும் அப்படின்றது உங்களுக்கு புரியும். சரிங்களா? நம்ம விஜய் டிவியோட அப்டேட் மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்கறது. அப்பப்போ இருந்துட்டு ஜீ தமிழோட அந்த சரிகமப அந்த நிகழ்ச்சியை பற்றி நம்ம பேசுவோம். ஏன்னா விஜய் டிவி நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்த டிவி, ரொம்ப நல்ல மனிதர்கள், நமக்கு தெரிஞ்சு பழக்கப்பட்டவங்க. ஸோ அப்போ நம்ம அதை அதோடய நம்ம நிப்பாட்டிக்கிட்டோம், வேற எந்த இதுக்குள்ளேயுமே போகவே இல்லை. சரியா? வேற எதுவும் இல்லை. ஸோ சரி, அப்படி இருக்கக்குள்ள சில பேருக்கு வந்தா ரத்தம், சில பேருக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற ஒரு விடயம் இதுல வந்து வந்திருக்கு. ஸோ அப்ப அது என்ன அப்படின்றத நம்ம வந்து பேசணும் போல இருக்கு. சில விடயம் தொண்டைக்குள்ள ஒன்று இருந்துச்சுன்னா ஒண்ணு முழுங்கணும், இல்லைன்னா துப்பணும் இல்ல, சரி துப்பிடுவோம் அப்படின்னு போட்டு வந்திருக்கோம் ஒரு டாபிக். ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய அடுத்த வெளிநாட்டு பயணம் அப்படின்ற மாதிரி Canada அப்படின்னு சொல்றாங்க ஒரு தகவல். ப்ரோ பேசுங்க அப்படின்னாங்க, அதை பற்றியது. அடுத்தது கிருஷ்ணா அவர்களோட வந்து சந்திப்பது நம்ம நம்மளுடைய சகோதரங்கள் சகோதரிகள் நிறைய சொந்தங்கள் கிருஷ்ணா மூலம் நமக்கு கிடைச்ச சொந்தங்கள் மார்ச் பதினோராம் தேதியிலிருந்து நிறைய பேர் வந்து தம்பி கிருஷ்ணா அவர்களை நீங்க எங்க எங்க பிள்ளைய மீட் பண்ணணும் அப்படின்னு சொன் சொன்னீங்க. கண்டிப்பா அதுக்கு அதை பற்றி ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எனக்கு எப்பயுமே ஒருத்தரோட நேர பேசக்குள்ளையும் சரி, இல்ல கேமரால பேசக்குள்ளையும் சரி, மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணுன்னு இல்லை, என்ன இருக்கோ அதை வந்து பேசிடுவோம், சரிங்களா? அது பிறந்ததுல இருந்து இப்படிதான், இனிமேலும் அப்படிதான். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள எனக்கு வந்து ஒரு இது ஒன்று இருக்கு, சரியா? பொதுவா இலங்கையில இருந்து ஒரு போட்டியாளர்கள் இந்தியால நடக்கிற ஒரு ஷோக்கு வாராங்கன்னா அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லாஸ்லியா மரியநேசன் அப்படின்ற அந்த ஒரு பொண்ணு, லாஸ்லியா மேம், அவங்க தர்ஷன் தர்ஷன் அவர்கள், அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஜனனி குணசீலன் மேம் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ அவங்க அப்புறம் ஈவன் ஏடிகே அவர்கள் ஏடிகே அவர்கள் கூட இதுல தப்பு இல்லை, ஏடிகே அவர்கள். அதுக்கப்புறம் யாருப்பா, அதுக்கப்புறம் கில்மிசா, நம்ம கில்மிசா நம்ம கில்மிசா அவர்கள். ஸோ அப்புறம் இந்த வருஷம் வந்து சபேசன் அவர்கள், ஸ்னேகா அவர்கள், இதுல கூட ஒருத்தங்க மிஸ் ஆயிருக்காங்க வர்ற மேட்டருக்கு, சரிங்களா? ஸோ அப்ப இத்தனை பேர் எனக்கு தெரிஞ்சு இலங்கை போட்டியாளர்கள் இந்தியாவில் இருக்கிற ஃபேமஸான நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணிக்குள்ள முக்கியமா நம்ம எல்லாரையும் சொல்லல, யார் யார் சில சொன்னீங்களோ அந்த சில பேர் அவங்கள மட்டும் நம்ம சொல்லிக்கிறோம். இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்க யூடியூபர்ஸ், யாழ்ப்பாணத்துல பிறந்து புலம்பெயர்ந்தவர்களாம் யூடியூப்ல இப்ப பேசுறவங்க, ஆஹ் அப்புறம் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற சில பேரு, யாழ்ப்பாணத்துல பிறந்து புலம்பெயர்ந்தவர்களா இருக்கிற சில பேரு, இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சபேசன் அவர்களையும் சார், இவன் அவ்வளவுக்கும் அவர் யாழ்ப்பாணம் இல்லை, அவர் அம்பாறை. ஸோ இப்போ இலங்கைக்கே ஒரு பெரியதொரு புகழா கில்மிசா போன வருஷத்துக்கு போன வருஷம் எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி சபேசன் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்காரு. சரி, அப்ப அவரை பத்தி, சபேசன் அவர்களை பத்தி, ஸ்னேகா அவர்களை பத்தி, ஜனனி அவர்களை பத்தி, லோஸ்லி அவர்களை பத்தி, தர்ஷன் அவர்களை பத்தி, யார் யார் வந்தாங்களோ அத்தனை பேரையுமே கழுவித்தான் ஊத்திருக்காங்க. முக்கியமா யாழ்ப்பாணத்துல இருக்கிற சில பேர், சில யூடியூபர்ஸ், சரிங்களா? வேற யாருமே எனக்கு செஞ்சு குறை சொல்லியிருப்பாங்க, அது ஒரு பத்து பதினஞ்சுன்னு நம்ம எண்ணிட்டு போயிடலாம். ஆனா பெருந்தொகையான நபர்கள் வந்து மானத்தை விற்கிறார்கள், இதை விற்கிறார்கள், அதை விற்கிறார்கள், கண்ணீரை காசாக்குன்றார்கள், அதை காசாக்குறார்கள். பாவங்க ஸ்னேகான்ற அந்த ஒரு பொண்ணு ஆ மனசாட்சி இல்லாம அந்த பொண்ணோட வாழ்க்கை எங்க எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து அந்த பிள்ளை ஒரு திறமை மூலம் வந்திருக்கு. ஒரு ஆடைய காமிச்சு அந்த பொண்ணை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி அந்த பொண்ணோட அப்பா கையெடுத்து கும்பிட்டு கடைசியில் அந்த பிள்ளை அந்த மன உளைச்சல் காரணமா தொடர்ந்து போட்டியில என்னால பார்ட்டிசிபேட் முடியாதுன்னு அந்த பிள்ளை போயிட்டு அப்படி வாழ்க்கையை அழிச்ச ஒரு பாவம் சும்மா விடாது. யார் யார் அழித்தார்களோ அவங்களோட கடவுள் இருக்கார், சரியா? சோ அப்ப அப்படி குரல் கொடுத்து தான் நம்ம பார்த்துருக்கோம், சரிங்களா? ஆனால் இப்படி யார் வந்தாலும் இந்த குறை சொல்றவங்க காசை வச்சு கண்ணீர் ஆக்குறாங்க, இதை வச்சு அதை பண்றாங்க. யாழ்ப்பாணக்காரங்க இல்லைன்னாலும் வேற அம்பாறையில இருந்து வந்தா கூட சும்மா விட்டு வைக்கலாம். அவங்கள பத்தியும் போய் சொல்லி அந்த ஷோவை நடத்துறவங்களை பத்தி கழுவி ஊத்துன நபர்கள் இங்க நம்ம வாயிசன் அவர்கள் வரைக்குள்ள ஒண்ணுமே பேசல. அதுவும் அந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற ஒரு ஆளு, ஆஹ் அப்புறம் அந்த ஒரு லட்சத்தி ஐயாயிரமா இப்படி ஒன்று சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்க, அப்புறம் எண்பத்தாயிரம் என்ற ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்க. ஏன்னா இவங்களுக்கு இதான் வேலை. இப்ப இலங்கையில இருந்து ஒரு போட்டியாளர் வந்தா, அதுவும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க வந்தா சரி, கில்மிசாக்கெல்லாம் நெகட்டிவிட்டி கொடுத்தவர்கள் தான். ஆஹ் இவ்வளத்துக்கும் சிங்கள சகோதரர்கள் அவ்வளவு ஆதரவு கொடுத்தார்கள் கில்மிசா அவர்களுக்கு. அவங்க போட்ட வீடியோக்கள் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வியூன்னு போயிட்டு எங்க நாட்டு பிள்ளை அப்படின்ற மாதிரி அவங்க பெருமையா சொன்னாங்க. சத்தியமா சந்தோஷமா இருக்குடாப்பா, அப்படி அப்படி அவங்க பண்ணதை நினைக்கக்குள்ள இப்படி சில பேர் பண்ணிருக்காங்க. சோ அப்ப அப்படித்தான் நம்ம இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கிற சில பேர் வந்து முக்கியமா அந்த பெரிய பெரிய யூடியூபர்ஸ், சரியா? ஆதாரம் சினேகாக்கு இவங்க செஞ்ச பாவம், யார் யார் பேசினாங்களோ அவங்களுக்கு வேலையே இப்படிதான் காசை கண்ணீரை காசாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றவங்க நம்ம வாகீசன் அவர்கள் வரைக்கும் ஒன்றுமே சொல்லல, ஒன்றுமே சொல்லல. ஏன் ஏன் சொல்லல? என்ன கதை? இவர் இவர் பிறந்த யாழ்ப்பாணம், இவ்வளத்துக்கும் இவர் வந்து இந்தியா நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ண முதல்ல ஃபேமஸ் ஆயிட்டாரு. இப்போ பொதுவா இலங்கையிலேருந்து வர்றவங்க அவங்களோட திறமைய இந்த நிகழ்ச்சியில காமிக்கக்குள்ள அவங்களோட திறமைக்கான பரிசு மக்கள் அள்ளி கொடுப்பார்கள். அவங்களுக்கு அந்த ஒரு இது ஒரு பெரிய ஒரு இடம் கிடைக்கும், அந்த ஒரு செலிபிரிட்டி மாதிரி ஒரு இமேஜ் கிடைக்கும். பட் இவர் தன்னுடைய திறமை மூலமே இந்த ஷோக்கெல்லாம் வராமலே இவர் ஒரு சிங்கர் அப்படின்னு ஒரு பேர் எடுத்துட்டாரு, சரியா? ஆனா இவர் வந்து இப்ப இந்தியா நிகழ்ச்சியில ஒரு ஷோல வரைக்குள்ள வாயிசனை வச்சு காசாக்குறார்கள், வாயிசனின் கண்ணீர் கதைகளை வச்சு காசாக்குறார்கள். சொன்னாரே எங்கட அப்பாவுக்கு சமையல் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அந்த உணர்ச்சி வசமா எமோஷனலா சொன்னாரே. அப்ப சொல்லிருக்கலாமேப்பா, இந்த பாருங்கள் வாயிசனை வச்சு காசாக்குறார்கள், இதை வச்சு காசாக்குறார்கள், ஏன் வாய மூடிட்டு இருக்கீர்கள், என்ன கதை? சோ அப்போ சில பேருக்கு வந்தா ரத்தம், சில பேருக்கு வந்தா தக்காளி சட்னி. ஆ மக்களே புரிந்து கொள்ளுங்கள், சரிங்களா? இது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு மக்களே. Sapesan அவர்கள் விடயத்தில் எவ்வளவு எவ்வளவு அற்புதமான ஒரு பாடகர், அற்புதமான ஒரு பாடகர். இப்ப அவர் பாடல பாடைக்குள்ள எஸ்பிபி சார் அவர்களுடைய மகனே சொல்றாங்க, உங்க ஒரிஜினலை விட உங்களுடைய இது அற்புதமா இருக்கியா அப்படின்னு ஒரு கால ரெண்டு தடவை இல்லை, எப்பப்ப பாடுறாரோ அப்படி அவருக்கு ஒரு முதல் மூணு எபிசோடுக்கு அப்புறம் அப்படி ஒரு அற்புதமான ஒரு கலைஞரை வந்து இந்த ஜீ தமிழ் மேடை அறிமுகப்படுத்திச்சுது அந்த சரிகமப்பான்ற ஷோ. அப்ப அந்த இளைஞரை வந்து ஃபர்ஸ்டே வந்து அவர் போய்க்குள்ள அவரை பத்தி நெகட்டிவிட்டி பரப்பின கூட்டம் யாருன்னா மோஸ்ட்லி யாழ்ப்பாண யூடியூபர்ஸ். ஸ்னேகான்ற ஒரு பிள்ளை, அந்த அங்க இருந்த ஒரு பிள்ளையோட குரல் அப்படி இருக்கு இப்படி தெளிவா இருக்காங்கன்னா எவ்வளவு பெருமை. உண்மையான மனுஷன் என்றவன் என்ன சொல்லியிருக்கணும், பாராட்டி இருக்கணும், என்கரேஜ் பண்ணியிருக்கணும், அந்த ஷோக்கு நன்றிகளை சொல்லியிருக்கணும். ஆனா என்ன பண்ணார்கள் இந்த இவனுங்க? ஆனா இப்ப வாய்சன் விடயத்துல ஒண்ணுமே இல்லைல்ல, உங்களோட பல பேருக்கு இது தெரிஞ்சே இருக்காதுல்ல, ஆ சொல்லியே இருக்க மாட்டாங்கல்ல. இவ்வளத்துக்கும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல் ரெண்டு வருஷமா போன வருஷம் நான் இவர் வாய்சன் வந்தா நல்லா இருக்கும் பிக் பாஸுக்கு நான் சொல்லக்குள்ள அதுல சில காமெண்ட்ஸ், ஆ பிக் பாஸா இந்திய நிகழ்ச்சிகளுக்கே அவர் வரக்கூடாது அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஆனா இப்ப அவர் வந்து ஒரு ஷோக்கு வந்துட்டாரு. இன்னும் ஜனனி மேம் அவர்களோட மைனர் என்ற ஒரு படம் நடிச்சு கொண்டிருக்காரு. இன்னும் அடுத்த மாசம் இன்னும் வெளியில வர இருக்கு. சோ அப்ப அவர் ஒரு விடயம் பண்றார் அப்படின்னுக்குள்ள ஒரு நெகட்டிவிட்டி கூட பேச மாட்டாங்க, ஒரு எதிர்ப்பு கூட சொல்ல மாட்டாங்க. ஆனா அதுவே வேற சில பேருக்கு சினேகா போன்ற பிள்ளைகள், சப இவங்க Sapesan போன்ற ஒரு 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 திறமையான அற்புதமான ஒரு கலைஞர், ஜனனி குணசீலன் அப்படின்ற ஒரு பொண்ணு, லாஸ்லியா மரிநேசன் என்ற பொண்ணு, தர்ஷன் அப்படின்றவங்க, கில்மிசா கில்மிசா அப்படின்றவங்க. சோ அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு தூரம் எதிர்ப்பு கொடுத்தீர்கள். இவ்வளத்துக்கு கில்மிசா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணல பிப்டி பர்சன்ட் சிங்கள மொழியை சேர்ந்த சகோதர சகோதரிகள் அத்தனை நாலு லட்சம் வியூ வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ் அந்த வியூ வந்து தெரியல, தொடர்ந்து அவங்க சப்போர்ட் பண்றாங்க. அந்த பிள்ளைய பற்றி பெருமையா எங்க எங்க நாட்டு பிள்ளை கௌ கௌரவமா இருக்கு, பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி. சோ அப்போ இங்க சில விஷயங்கள் என்னன்னா, அது ஏன் குறிப்பிட்ட சில பேரை மட்டும் நெகட்டிவிட்டி கொடுக்கறது இல்ல, சில பேரை மட்டும் நெகட்டிவிட்டி கொடுக்குறீங்க? என்ன கதை, என்ன கதை, என்ன கதைன்னு நமக்கு தெரியும், என்ன கதைன்னு தெரியும், அறியும், புரியும், ஞான் அறியும், சரியோ? சோ அப்போ சில பேர் வந்து தமிழ் அப்புறம் வேற சில பேர்களை வச்சு சொன்னா வாய் திறக்க மாட்டீங்க. ஆனா யாராவது ஒரு அறியாத முகம், தெரியாத ஒரு முகம் திறமையை காமிக்கிறதுக்கு வந்தா ஒரு நல்ல பாடல்கள், இளைஞர்களுக்கு தேவையான பாடல்கள், கருத்துள்ள பாடல்கள், கடவுளை பற்றிய பாடல்கள், இல்ல நடனம், நடிப்பு, இல்ல ஒரு ரீல் பண்ணி முன்னுக்கு வந்தா அப்ப அவங்க உங்களுக்கு தேவையான விடயங்களை பேசல பேச மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு எதிர்ப்பு. உங்களுக்கு தேவையான விடயங்களை பேசுறவங்க ஒரு பாடல் மூலமோ ஒரு கருத்து மூலமோ தமிழ் தமிழ் வாய்ஸ் இப்ப கூட போய் சொல்லியிருந்தார் சில விடயங்கள் அப்படின்ற மாதிரி. அப்படி சொன்னா உங்க ஆளுங்க திறக்க மாட்டீங்கல்ல, இதான் தப்புன்றது, சரியா? நான் கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலேயே நான் சொன்னது, கிருஷ்ணா அவர்கள் வேற மொழியை சேர்ந்தவரா இருந்தாலும் ஒரு சக மனிதனுக்கு அநியாயம் நடக்குதுன்னா நான் கடவுளுக்கு பயப்படுறேன், கடவுளை பின்தொடர்றேன், கடவுளோட இருக்கிற ஒரு மனிதர், ஒரு மனிதனுக்கு ஒரு இது வரைக்குள்ள மதம், இனம், மொழி, பேதம், ஜாதி எதுவுமே பார்க்காம குரலை கொடுப்பான்னு நான் அப்படிதான் பண்ணேன். நான் அப்படிதான் எல்லாரையும் பார்க்கிறேன். சக மனிதன், மனிதரா இருந்தாலும் சரி, விலங்குகளா இருந்தாலும் சரி, அன்பன்றதைத்தான் நம்ம வந்து கொடுப்போம், முடிஞ்ச ஆதரவு கொடுப்போம், சரிங்களா? ஆனா கண்டிப்பா குரல் கொடுக்க வேண்டிய நேரத்துல குரலை நான் இத்தனை வருஷம் கொடுத்துருக்கேன், இனிமேல் கொடுப்பேன். சோ அப்ப அப்படிப்பட்ட எனக்கு இந்த விடயத்தை பார்க்கக்குள்ள இது பல புலம்பெயர்ந்த உறவுகளுக்கே தெரியல. ஏன்னா இப்போ ஒரு போட்டிக்கு ஒரு இளைஞர் இருந்தவங்க ஒருத்தங்க வர்றாங்க, அது யாழ்ப்பாணத்துல இருந்த ஒருத்தவங்க வர்றாங்கன்னா புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு எப்படி அது தெரிய வரும்னா இந்த நெகட்டிவிட்டி மூலம் கண்ணீரை காசாக்குகின்றார்கள், இப்படி ஒரு இது தேவையாண்டு அந்த சேனலை கழுவி ஊத்துறது, அந்த நிகழ்ச்சியை கழுவி ஊத்துறது, போன நபர்களோட மன அப்படியே நோகடிக்கிற மாதிரி வீடியோக்கள் வரும், அவங்களோட குடும்பத்தை நோகடிக்கிற மாதிரி வீடியோக்கள் வரும். ஆனா இந்த இப்போ இப்ப வாய்ஸ் அவர்கள் வந்தது யாருக்கு எனக்கு தெரிஞ்சு பிப்டி பர்சன்ட் பேருக்கு தெரியாது. ஏன்னா நெகட்டிவிட்டி வர இல்லை, அப்படியே கப்ஸு சிப்புன்னு இருக்காங்க. ஆ பா பா மக்களே, நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. எனக்கு வாய்சன் அவர்களுடைய காதல் பாடல்கள், கடவுளை பற்றிய பாடல்கள், அந்த பாடல்கள் எல்லாம் பிடிக்கும், ரசிப்பேன். வேற பாடல்களை பத்தி நான் பேச விரும்பல. படைப்புன்றது யாரை நோகடிக்காம பண்றதுதான் படைப்பு. அப்படியானவர்களைத்தான் காலம் நிலையா வச்சிருக்கும். இந்த வீடியோ கூட நான் வாய்சன் அவர்களை குறை சொல்லல, அவரை நான் எதிர்க்கவும் இல்லை. பட் இந்த சில பேர் இருக்காங்கல்ல இந்த சமூகத்துல, அப்ப அவங்கள நினைக்கக்குள்ள நமக்கு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு, ஏன் ஏன் அப்படின்னு. இப்போ ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முதல் தான் சபேசன் சினேகான்ற அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி ஒருத்தரோட வாழ்க்கை அழிச்சாச்சு, ஸ்னேகாவோட வாழ்க்கையை அழிச்சாச்சு. சபேசன் அவர்கள் தடை அதை உடை என்ற மாதிரி தகர்த்தறிஞ்சு சாதனை பண்ணி கொண்டிருக்காரு. ஸோ அப்போ அப்படி அவங்களுக்கு பண்ணது ஏன் இங்க பண்ணலன்னு. அதுல கூட தாரஞ்சினி அப்படின்னு ஒரு பிள்ளை வந்திருந்தாங்க போல இருக்கு சரிகமப்பாக்கு. அவங்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க, அவங்கள பத்தி பெருசா பேச்சு வரையில. பா வா, ஊடகம் என்றது நடுநிலைமை, சரியா? முதல்ல தங்களை ஊட, அதாவது இந்த யூடியூபர்ஸ், சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ், அவங்க வந்து அந்த நடுநிலைமைன்றது அவங்க சுத்தமா இல்லை மக்களை, இப்படிப்பட்ட நபரிடம் அதான் வேதனையா கிடக்கு. சரி விடுங்க. ஓகே, அடுத்தது வந்து நம்ம எஸ் கே கிருஷ்ணா அவர்கள். ஆஹ் எப்பயுமே நல்லவங்களை கடவுள் ரசிப்பார் மக்களை, சரியா? இந்த பிள்ளை, ஒரு பிள்ளைய தாய் தந்தை வந்து அந்த பிள்ளை நடக்கைக்குள்ள, அந்த பிள்ளை சிரிக்கைக்குள்ள, அந்த பிள்ளை சாப்பிடக்குள்ள, அந்த பிள்ளைக்கு விரும்பினது அது அந்த பிள்ளை கிடைக்கக்குள்ள, அது அதை ரிசீவ் பண்ணைக்குள்ள கடவுள் நம்ம அப்பா அம்மா ரசிப்பாங்கல்ல ஒரு, அதே போல கடவுளோட பிள்ளைகளை கடவுள் ரசிப்பாரு, கேட்டதெல்லாம் கொடுத்துருவாரு. ஏன்னா அது கடவுளோட பிள்ளை, அவர் வச்சிருப்பாரு அப்படியே. சரியா? கிருஷ்ணா அப்படின்னா ஸோ கிருஷ்ணா அவர்கள் வந்து இப்போ Canada போ போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று பார்த்தேன். சில பேர் கேட்டீங்க. அது கண்டிப்பா அது இப்போ கூட நடக்கலாம், ஆனா ஃபியூச்சர்ல கண்டிப்பா நடக்கும். Canada மட்டுமில்ல, பல வெளிநாடுகளுக்கு அவர் போவாரு. ஏன்னா அவரோட சொந்தங்கள் அவரை பார்க்க ஆவலா இருக்காங்க. He deserve it. சரிங்களா? ஸோ அது Canada பயணம் எப்போ அவர் சொல்றாரோ அப்போ நம்ம அதை பத்தி பேசுவோம். பட் he deserve it மக்களே. கிருஷ்ணா அவர்களை போல சில மனிதர்கள் தான் இருப்பார்கள். அப்படியான சில மனிதர்கள் கடவுளின் பிள்ளைகள். அப்படியான நபர்களோட நம்ம இருந்தாலே கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கும். சரியா? ஆனா நம்ம இந்த அஞ்சு மாசமா நான் பார்த்து கொண்டிருக்கேன்ல, எனக்கும் கிடைக்கிற நல்ல விடயங்களை பூவோட சேர்ந்த நாரும் வணக்கம் அப்படின்ற மாதிரி. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா அவர்களை சந்திப்பதை பற்றியது. ஸோ இந்த இந்த இனி வருகின்ற ஒரு நாலரை மா அஞ்சு மாசம் வந்து நமக்கு நிறைய அக்ரிமெண்ட்ஸ் இருக்கு, இது இருக்கு. இப்போ பிக் பாஸ் வருது, பிக் பாஸை பற்றி பேசுறது, ப்ரொமோஷன் அப்படின்னு நிறைய இருக்கு. வேற சில படங்களும் வேண்டப்பட்டவர்களோட படங்களும் வேற இருக்கு. ஸோ அப்போ நம்ம இந்த பயணங்கள் அப்படி என்பது இந்த அஞ்சு மாதங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால இந்த வருடம் எனக்கு கிருஷ்ணா அவர்களை மீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்துச்சு இருந்தது. பட் ஸோ அது வந்து நம்ம அவங்க யூகே யூரோப் வந்து போவா போக முதல் வந்து ஒரு பிளான் ஒன்று போட்டிருந்தோம். பட் அவங்க போயிட்டாங்க அப்படின்னோன்னா நம்ம வந்து ஓகே தெரியுமில்ல நமக்கு இப்போ அக்டோபரு, இப்போ செப்டம்பரு, அக்டோபர், நவம்பர் வரைக்குள்ள கடந்த ஒரு நாலு வருஷமா நமக்குன்னு ஒரு ஸ்கெடியூல் இருக்கு. அப்போ நம்ம ஒரு இது இது ஒன்று போட்டோம். ஓகே, இந்த வருஷம் கிருஷ்ணா அவர்களை சந்திப்பது கொஞ்சம் கஷ்டம் போல இருக்கு. கண்டிப்பா அடுத்த வருஷம் நான் மட்டுமில்லை வேற சில பேரும் கிருஷ்ணா அவர்களை மீட் பண்ணணும்ன்றது நம்மளுடைய ஒரு ஒரு பிளான்ல இருக்கு. சரிங்களா? அடுத்த வருஷம் ஒரு மூணாவது மாசம் நாலாவது மாசம் அப்படி கண்டிப்பா கிருஷ்ணா அவர்களை மீட் பண்ணுவோம், அவங்களோட உறவுகளை மீட் பண்ணுவோம். ஒரு பயணம் ஒன்று இருக்கு. ஸோ அப்போ அது நடக்கக்குள்ள நான் கண்டிப்பா நீங்களே பார்ப்பீங்க. சரிங்களா? வேற என்ன மக்களே, இன்னைக்கு பேச வேண்டிய விடயங்களை நம்ம பேசியிருக்கோம். ஏன் மனுஷங்க சில பேர் இப்படி இருக்காங்கன்னு சத்தியமா கவலையா இருக்கு மக்களே. சரிங்களா? சத்தியமா கவலையா இருக்குது. ம் நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.